அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் ரூபாய் 14.84 கோடி மதிப்பீட்டில் புதிய திட்டப்பணிகளை துவக்கி வைத்து முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் ரூபாய் 13.78 கோடி மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்து, கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 1.06 கோடி மதிப்பீட்டில் குண்டடம் மற்றும் சங்கரண்டாம்பாளையம் ஆகிய இடங்களில் கால்நடை கிளை மருந்தகங்களை திறந்து வைத்தார். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவித்ததாவது: முதலமைச்சர் அவர்கள் தமிழக மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார். எந்த ஒரு திட்டமானாலும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை உடனடியாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் முழு கவனம் எடுத்து அரசு செயல்பட்டு வருகின்றது. முதலமைச்சர் நமது மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் எல்லாம் விரைவாக மக்களுக்கு மக்களுடைய பயன்பாட்டில் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த வகையில் இன்னைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. முதலமைச்சர் உங்களுடைய ஆதரவோடு 2021ஆம் ஆண்டு மே திங்கள் 7ஆம் நாள் முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். அந்த காலகட்டம் என்பது ஒரு கொரோனா காலகட்டம். ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் தவித்துக் கொண்டிருந்தோம். எனவே அந்த கட்டத்திலேயே முதலமைச்சராக பொறுப்பேற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 என்கின்ற மகத்தான திட்டத்தினை வழங்கியது வரை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள். முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி, மகளிர் சுய உதவி குழுக்கள் கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்குதல், பள்ளி சிறார் காணொலி காப்போம் திட்டம், பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், வருமுன் காப்போம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, மக்களை தேடி மருத்துவம் மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்கள் அறிவித்து செயல்படுத்தி வருகின்றார்கள். வேளாண்மை துறையின் சார்பில் வேளாண்மை துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்து அதன் மூலம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கலைஞர் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், வேளாண்மைக்கான கருவிகள் வழங்குகிற நிகழ்வு, நிலத்தடி நீரை மேம்படுத்துகின்ற திட்டம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். 20 ஆண்டு காலம் காத்திருந்த விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவித்தார்.
தொடர்ந்து திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியம் ஒத்தக்கடையில் ரூபாய் 3.99 கோடி மதிப்பீட்டில் பல்லடம் dharapuram சாலை முதல் குங்குமப்பாளையம் வரையிலும், ரூபாய் 6.87 கோடி மதிப்பீட்டில் கள்ளிப்பாளையம் குங்குமப்பாளையம் வரையிலும், ரூபாய் 2.92 கோடி மதிப்பீட்டில் கண்ணாங்கோவில் ஊராட்சியில் ஆலாம்பாளையம் முதல் குள்ளாயிப்பாளையம் வரையிலும் 61,601 மொத்தம் ரூபாய் 13.78 கோடி தார் சாலைகள் அமைக்கும் பணியினை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து குண்டடம் ஊராட்சி ஒன்றியம் குண்டடத்தில் நபார்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 53 லட்சம் மதிப்பீட்டிலும், சங்கராண்டாம்பாளையத்தில் ரூபாய் 53 லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் 1.06 கோடி மதிப்பீட்டில் கால்நடை கிளை மருந்தகம் புதிய கட்டடங்களை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் மற்றும் அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மண்டல இணை இயக்குனர் புகழேந்தி, உதவி கோட்ட பொறியாளர் இளம்பூரணம், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.